இயேசு கிறிஸ்துவை என்னென்ன நாமங்கள் கொண்டு அழைக்கிறார்கள் என்று வேத புஸ்தகத்திலிருந்து எடுத்து காட்டி நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு விசேஷமான நாமத்தை குறித்து பார்ப்போம்.
வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, உண்மையும் சத்தியமும் உள்ள சாட்சி. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் உண்மையுள்ளவர், சத்தியமும் உள்ளவர், உண்மையும் சத்தியமும் உள்ள சாட்சியானவர். ஆண்டவரிடத்திலே ஒரு பொய்யும் இல்லை. அவர் சொல்வதை அப்படியே செய்கிறவர், சத்தியம் உள்ளவர். எல்லாமே மாறும், ஆனா சத்தியம் மாறாது. சத்தியம் விடுதலை கொண்டு வரும். அப்படிப்பட்டதான விடுதலை கொண்டு வரக்கூடிய வல்லமையுடைய சத்தியமுள்ள தேவன் அவர் சாட்சியானவர். எல்லா நன்மைகளுக்கும் சாட்சி அவர்தான். எல்லா ஆசீர்வாதத்திற்கும் சாட்சி அவர்தான். நம்ம எல்லாருக்கும் முன்னுதாரணம் சாட்சி அவர்தான். ஆகவே உண்மையும் சத்தியமும் உள்ள சாட்சியா இருக்கிற தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களை நிறைப்பதாக.